ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். போன பதிவில் எம்பெருமானார் தனக்கு நெஞ்சு கொடுத்த கோவில் ஸ்தனிகனையும் மன்னித்து நல்லருள் புரிந்தார். பிறகு எம்பெருமானாரின் சீரிய தொண்டினாலும் கூரிய புலமையினாலும் வைணவம் தழைத்தோங்கி தலை தூக்கி நின்றது. இது கண்டு பொறாமை கொண்டவர் சிலர். அவர்களுள் யக்ஞமூர்த்தி என்பவரும் ஒருவர். காசியில் இருந்தவர். யக்ஞமூர்த்தி சிறந்த மாயாவாதி. அவர் வடநாடு முழுவதும் விஜயம் செய்து தமது மாயாவாத கொள்கையை பரப்பி புகழ் பெற்றார். கங்கை கரையில் துறவரமும் மேற்கொண்டார். தென்னாட்டில் ராமானுஜர் என்பவர் மாயாவாத கொள்கையை கண்டித்து தம் வைணவ சித்தாந்தத்தை பரப்பி வருகிறார் என்று பிறர் சொல்ல கேட்டறிந்தார். நூல்கள் நிறைந்த வண்டி ஒன்று தம்மை பின்தொடர திருவரங்கம் நோக்கி விரைந்தார். தாம் நிரம்ப கற்றவர் என்பதை பிறர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தாம் எங்கு சென்றாலும் நூல்கள் நிறைந்த வண்டியொன்றை தம்மை தொடர்ந்து வருமாறு சொல்வார். யக்ஞமூர்த்தி திருவரங்கத்தை அடைந்தார். ராமானுஜரை கண்டார். தம்முடைய சாஸ்திரார்த்த சம்பந்தமாக வாதப்போர் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இது கேட்டு ராமானுஜர் புன்முறுவல் பூத்தார். பெரியீர், நூல்களில் நுண்பொருள்களை வெளிப்படுத்துவதற்கு வாதம் தேவையில்லையே. மேலும் தாங்கள் நாடு முழுவதும் நடந்து சென்று தங்கள் பெரும் புலமையை வெளிப்படுத்தியுள்ளீர். உமக்கு எங்கு சென்றாலும் வெற்றியே. அப்படி இருக்க வாதப்போர் எதற்கு என்றார் எம்பெருமானார். அதற்கு யக்ஞமூர்த்தியோ, அப்படியா, மகிழ்ச்சி. மனதை மயக்கும் வைணவத்தை விட்டு தெளிந்த கொள்கையுடைய மாயாவாதத்தை கடைபிடிப்பீரா என்றார். ராமானுஜரோ, மாயாவாதத்தை கை கொள்ளும் போதுதான் மனமயக்கம் மிகுந்து பித்தனை போலாக வேண்டியுள்ளது. தெளிவற்ற கொள்கையுடையது மாயாவாதமே. தருக்கம், யுக்தி ஆகியனவும் மாயை படைத்தவனாகவே உள்ளன. எனவே மனமயக்கமற்ற தெளிந்த நிலையினை அளிக்க வல்லது மாயாவாதம் என்று எப்படி கூற முடியும்? மயக்கம் தரும் கொள்கையை எப்படி பின்பற்ற முடியும் என்றார். யக்ஞமூர்த்தியோ அதற்கு, இடம், காலம், காரணம் எனப்படும் இவற்றிடையே நிகழ்கின்ற செயல்களை பார்த்தால் அவை யாவும் மாயையின் மயமாகவே உள்ளதை அறியலாம். இடம், காலம், காரணம் எனப்படும் மூன்றையும் நீக்கி வாழ்ந்தால் மயக்கமற்ற உண்மையை காணலாம். ஆனால் இம்மூன்றையும் நீக்கி வாழ்தல் அரிதல்லவா?
நீங்களும் இடம், காலம், காரணத்தால் கட்டப்பட்டுத்தானே இருக்கிறீர்கள். அப்படியிருக்க நீங்கள் மட்டும் நீங்கி வாழ்தல் எங்ஙனம் இயலும்? இவ்வாறு யக்ஞமூர்த்திக்கும் உடையவருக்கும் பதினேழு தினங்கள் வாதம் நடைபெற்றது. பதினேழாம் நாள் நடைபெற்ற வாதத்தில் உடையவரின் சாதுர்யம் யக்ஞமூர்த்தியின் முன்பு எடுபடாமல் போய்விட்டது. எனவே வருத்தமுற்றவராய் தம் மடத்திற்கு திரும்பிவிட்டார். தமது மடத்தில் உள்ள பேரருளாளப் பெருமானின் எதிரே கைகூப்பி வணங்கி நின்றார். எம்பெருமானே, தேவரீர் திருவடி தாமரைகளை போற்றி பணியும் பாக்கியத்தை அருள்கின்ற சாஸ்திரங்களையும் கருத்துக்களையும் வசிஷ்டாத்வைத சித்தாந்தங்களையும் இன்றளவும் எடுத்து கூறி வருகிறேன். ஆனால் மாயாவாதி வடிவில் வந்துள்ள யக்ஞமூர்த்தியிடம் வைணவ நூல்களின் ஒளிக்கீற்று மறைந்து போகின்றதே. தங்களின் யுக்தியினால் மாயாவாதிகள் தங்களையும் பிற உயிர்களையும் மயங்க செய்து விடுகின்றனரே. அவர்களின் வாதம் சில சமயம் மகான்களையும் மயங்கச் செய்து விடுகின்றதே. தேவரீரின் குழந்தையாகிய நாங்கள் இன்னும் எவ்வளவு காலம் தங்களை பிரிந்து வாழ்வது என்று கனிந்துருகி கண்ணீர் வடித்தார். அன்றிரவு பேரருளாளப் பெருமான் உடையவரின் கனவில் எழுந்தருளினார். ராமானுஜரே, மனம் கலங்குவது ஏன்? பக்தி யோகத்தின் மகிமையை உலகுக்கு உணர்த்துவதற்கு அன்றோ உம் அவதாரம் நிகழ்ந்தது. உம்மை எதிர்ப்பவரே ஞான சீலமுடைய சீடராக உமக்கு அமையப் போகிறார். நீர் போற்றி வழிபடும் ஞான குருவாகிய ஆளவந்தாரின் மாயாவாத கண்டன நூலினை ஆதாரமாக பற்றி நாளை வாதத்தை தொடர்ந்து நடத்துவீராக. வெற்றி உமக்கே என்று சொப்பனத்தில் செப்பிய பேரருளாளப் பெருமானின் வாக்குப்படி வாதம் செய்ய காலையில் படுக்கையை விட்டு எத்திராசர் எழுந்தார். அவருடைய திருமுகம் அன்றலர்ந்த மலரென பொலிந்தது. காலை கடன்களை முடித்து கொண்டார். பேரருளாளப் பெருமானை வாயார பாடி துதித்தார். தனது ஞான குருவாகிய ஆளவந்தாரை தம் சிந்தையில் நிறுத்தி கொண்டார். யக்ஞமூர்த்தியின் எதிரே சென்று நின்றார். கோடி சூரிய பிரகாசத்துடன் குலவும் திருமுகம் கொண்டு எதிர் நிற்கும் யதிராசரை கண்டு யக்ஞமூர்த்தி திகைப்புற்றார். வாடிய முகத்துடன் முன்னால் சென்ற எத்திராசர் முன்னால் சென்ற எத்திராசர் இன்று வணங்கத்தக்க வடிவுடன் வந்து நின்றலைக் கண்டு யக்ஞமூர்த்தி அதிர்ச்சியும் ஆச்சரியமும் மிக்கவருமாய் அடக்கத்துடன் நின்றார். யக்ஞமூர்த்தி சிந்திக்கலானார்.
நேற்று வாடிய முகத்துடன் சென்றவர் இன்று கோடி சூரிய பிரகாசத்துடன் காட்சி அளிக்கின்றாரே! தெய்வ பலம் பெற்று வந்திருக்கும் அம்மகானுடன் நான் வாதம் புரிவது வீணாகவே முடியும். வறட்டு வேதாந்தம் பேசி வாதம் செய்தே என் வாழ்நாளை வீணாக்கிவிட்டேன். கற்றுவிட்டோம் என்ற கர்வம் என்னை ஆட்டிப் படைக்கின்றது. உள்ளந்தூய்மையற்ற நான் பிரம்ம ஞானத்தை எவ்வாறு அடைவேன்? இவரது முகமண்டலமோ பளிங்கு போல் தெளிந்து காணப்படுகிறது. அகந்தை அணுகா இவரது திருமுகத்தில் ஆண்டவனின் அற்புத தரிசனம் தெரிகிறதே. நான் இவரிடம் கடுஞ்சொல் பேசியும் கடுகடுத்தும் தர்க்கித்தேன். அப்போதெல்லாம் இவர் முகம் கோணவில்லையே. என்னை இவருடன் ஒப்பிட்டு பார்ப்பதென்பது மலையுடன் மடுவை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு சமமாகுமன்றோ? நான் அகந்தை நீக்கி அன்பொழுகும் அறிவு பெற வேண்டுமானால் இவரை சரணடைவதே தக்க செயலாகும் என்று நெஞ்சம் தெளிவுற்றார் யக்ஞமூர்த்தி. ஞானம் மிக்கவராயினும் அகந்தை மிகுந்த காரணத்தால் தம்முடைய வித்யாபலத்தை காட்டி வாதிட்டு வந்த யக்ஞமூர்த்திக்கு தம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அடக்கம் என்னும் பண்பு அவரிடம் மலர்ந்தாயிற்று. எனவே யக்ஞமூர்த்தி தம் எதிரில் நின்ற யதிராசரின் திருவடிகளில் இறுகப் பற்றி கொண்டார். அன்புடனும் ஆர்வமுடனும் அப்படியே வீழ்ந்து வணங்கினார். இது கண்டு ராமானுஜர் தம்முள் நாணங்கொண்டார். யக்ஞமூர்த்தி, நீரோ நுண்ணிய நூல் பல கற்று நிகரற்ற புலமையோடு விளங்கி வருகிறீர். அத்தகைய ஞானமூர்த்தியாகிய தாங்கள் இவ்வாறு செய்யலாமா? இன்று நூல் பொருள் குறித்து வாதம் செய்ய தாங்கள் தயங்குகிறீர் போலும். காரணம் என்னவோ என்று யதிராசர் கனிவுடன் கேட்டார். பெருமைக்குரிய பெரியவரே, கல்வி கற்றோம் என்ற கர்வத்தாலேயே காலமெல்லாம் வாதத்திலேயே கழித்து விட்டேன். இன்றோடு வாதம் செய்வதை அடியோடு விட்டொழிக்கிறேன். என்னை தேவரீர் சீடனாக ஏற்று அருள் புரிய வேண்டும் என்று யக்ஞமூர்த்தி வேண்டினார். பேரருளாளப் பெருமானின் திருவிளையாடலே இதுவென்று உணர்ந்து யதிராசர் மனமகிழ்ந்தார். சாத்திர முறைப்படி யக்ஞமூர்த்திக்கு திருமண் காப்பு சாத்தி சங்கு சக்கரங்களை தோள்களில் தரித்து மற்ற அனைத்து சம்பிரதாயங்களையும் செய்து பேரருளாளப் பெருமானின் அருளால் ஞானோதயம் பெற்ற யக்ஞமூர்த்திக்கு அருளாள பெருமானார் என்னும் திருநாமம் சாத்தப்பட்டது. வித்யா கர்வம் எனும் மேகம் இப்பொழுது முற்றிலுமாக யக்ஞமூர்த்தியை விட்டு விலகிச் சென்றது. ராமானுஜர் எனும் கோடி சூரியன் எதிர்வந்து நின்றவுடன் வித்யாகர்வம் என்ற கருமேகம் சூழ்ந்திருந்த யக்ஞமூர்த்தி அவை அனைத்தும் தன்னை விட்டு நீங்கி தெளிந்த நிலையடைந்தார். இவ்வாறு ராமானுஜரை கண்டு அவர் திருவடி பணிந்தாலே நமது ஜென்மத்திற்கு அனைத்து நன்மைகளும் வந்து சேருகிறது. அவரே நம்மை தெய்வத்திடமும் சேர்த்து விடுகிறார். எத்திராசர் திருவடிகளே சரணம்.
பிறகென்ன நடந்தது என்பதனை அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை ராமானுஜரின் திருவருள் வளரும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த காணொளியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.